ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய pregnancy வீடியோ சிக்ஸ். அதாவது நான் வந்து ஆக்சுவலி தேர்ட் pregnancy, but ஆனால் நான் எப்பவுமே செகண்ட் பேபி அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேபி வந்து அபார்ட் பண்ணிட்டு செகண்ட் பேபி என் பையன். ஸோ இப்போ தேர்ட் pregnancy. இது எல்லாமே வந்து கடவுளுடைய அருளால் நடந்தது. நாங்கள் எதிர்பார்க்காத விஷயங்களை எதிர்பார்க்காத டைம் கொடுப்பாரு முருகர். நான் முருகரை முழுசாக நம்புறேன். அவர் கொடுத்த விஷயம் தான். லாஸ்ட் டைம் நான் போட்ட வீடியோலேயே வந்து என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, நான் இர்ரெகுலர், அதாவது ரெகுலரான மென்சஸ் கிடையாது, த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் தான் இர்ரெகுலர் மென்சஸ். அப்படி இருக்கும்போது நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆன பிறகு அது வந்து என்னுடைய டேட் கால்குலேஷனுக்கு பெரிய இஷ்யூஸாக இருந்துச்சு. அதனால நான் இயர்லி pregnancy ஸ்கேன் போயிட்டு செக் பண்ணி என்னுடைய எத்தனை நாள் பேபி அப்படிங்கிறத நாங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டோம். ஆக்சுவலி நாங்கள் டாக்டர் கிட்ட போனோம். டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, காமனாக எல்லாருமே எடுக்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு நிறைய டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அதாவது டோட்டல் பிளட் கவுண்டிங், அதுக்கப்புறமா வந்து ஆர்ஹெச் குரூப்பிங், என்ன பிளட் குரூப்பிங், அதுக்கப்புறமா வந்து சுகர் டெஸ்ட்டு, தைராய்டு, தென் வந்து ஐசிடி. ஐசிடி என்ன அப்படின்றத நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா ஐசிடி டெஸ்ட் வந்து என் லைஃப்ல பெரிய மாற்றத்தை எடுத்துகிட்டு வந்துச்சு. என் பையன் லக்கியை நாங்கள் வயிற்றுல வச்சுருக்கும் போது ஐசிடி டெஸ்ட் வந்து ரிசல்ட் வந்து அது வந்து தப்பான டைம்ல எடுத்ததா என்னன்ட்டு அதை நான் டீட்டெயிலாக ஒரு அவேர்னஸ் போடுறேன், ஓகேங்களா. அது என் வாழ்க்கையில பெரிய மாற்றம், ஓகேங்களா. அதாவது ஒரு நல்ல ஒரு லைஃப் போயிட்டு இருக்கும்போது பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் கொடுத்துச்சு. ஸோ ஐசிடி பற்றி எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வரணும், அந்த வீடியோ நான் போடுறேன், ஓகேங்களா. இன்னொன்று என்ன அப்படின்னாக்க, நம்ம ஆஸ் யூஸ்வலாக மஞ்சள் காமாலை, ஹெச்ஐவி அதை பற்றி எல்லாத்தையுமே வந்து எனக்கு எடுக்க சொன்னாங்க, ஓகேங்களா. எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு அதோட ரிசல்ட்டும் வந்துருச்சு. நான் டாக்டர்கிட்டையும் காட்டிட்டேன். ஸோ அதை பற்றி நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தோம்னா நமக்கு எல்லாமே இஷ்யூஸாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ மேக்ஸிமம் நைன்டி பர்சன்டேஜ் எல்லாமே கவர் ஆகிடும். ஆனால் ஒரு சில விஷயங்கள்ல நம்ம கரெக்டாக ஸ்டக் ஆகிடும். அதுலேயும் என்னது வந்து எப்பவுமே வந்து இந்த ப்ரெக்னென்ட் ஆனாலே ஹைரிஸ்க் pregnancy அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது ஏன்னே தெரியல. ஏன்னா மேபி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம லைஃப்ல இருக்கோ என்னவோ தெரியல. பட் என்னவா இருந்தாலும் கூட முருகர் இருக்கார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்கு. அப்படி என்ன அப்படின்னாக்க, ஆஹ் என்னுடைய பிளட் அப்படின்னும் போது என்னோட இது நெகட்டிவ் பிளட் குரூப்பிங், ஓகேங்களா. ஸோ நெகட்டிவ் பிளட் குரூப்பிங் அப்படின்னும் போதே கம்பல்சரி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஐசிடி டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. அதை பத்தி நான் சொல்றேன். இன்னொன்று டோட்டல் பிளட் கவுண்ட்லேயும் வந்து ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப இஷ்யூஸ் எல்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கெல்லாம் ஹீமோகுளோபின் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எனக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இன்னொன்று டெஸ்ட்ல என்ன அப்படின்னாக்கா, ஆஸ் யூஷுவல் மஞ்சள் காமாலை நெகட்டிவ், அதுக்கப்புறமா ஹெச்ஐவி நெகட்டிவ், நிறைய ரிசல்ட் எடுப்பாங்க. எல்லாமே ஓகே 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 அப்படின்னு வந்துச்சு. தைராய்டு, நான் தைராய்டு என்ன பெரிய ப்ராப்ளம் பண்ணிட்டேன் அப்படின்னாக்க, கடந்த ஒரு ஒரு மாசமா வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, தைராய்டு டேப்லெட்டை ஒழுங்கா எடுத்துக்கல. ஒழுங்கா எடுத்துக்கல அப்படின்னாக்க ஒரு த்ரீ டேஸ் போடுவோம், ஒரு நாள் வந்து ஒன்பது மணிக்கு போடுவோம், ஒரு நாள் ஸ்கிப் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம ப்ரெக்னென்ட் ஆக போறோம் நமக்கே தெரியாது. இன்னொன்று நமக்கு ஒரு கேர்லெஸ் இருக்கும், என்னடா இது thyroid thyroid daily thyroid tablet போடணுமே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும், ஓகேங்களா.
ஸோ அந்த மாதிரி வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, நான் தைராய்டு டெஸ்ட் எடுக்கும்போது அது வந்து எனக்கு ரொம்ப அதிகமாகவே காட்டுச்சு. டுவெல் பாயிண்ட், அதாவது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்கணும், எனக்கு டுவெல் இருந்துச்சு. கேட்டதுக்கு இல்லை மேம், நானும் ஒரு ட்ராவலிங் அப்போல்லாம் போகும்போது நான் ஒழுங்காக டேப்லெட் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஏன்னா நம்ம பண்ண மிஸ்டேக் சொல்லணும் இல்லையா. ஸோ அதுக்கப்புறமா வந்து தைராய்டு லெவல் வந்து நம்ம எவ்வளோ எம்ஜிசி போட்டுருவோமோ அதுலேருந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு பெரிய இஷ்யூ அப்படின்னா என்னன்னா, எனக்கு செகண்ட் பேபி அது லக்கி வந்து நிற்கும் போது எனக்கு சுகர் வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அதுக்கு அடுத்து டெலிவரிக்கு அப்புறமா சுகர் கிடையாது. இந்த ப்ரெக்னன்சி சுகர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி டெலிவரிக்கு அப்புறமா நம்ம நிறைய வாட்டி செக் பண்ணி பார்த்தோம். மேக்ஸிமம் ஒன் ஃபார்ட்டி அதெல்லாம் தாண்டவே இல்லை, அதனால டேப்லெட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஜிசிடி அந்த குளுக்கோஸ் டெஸ்ட் கொடுப்பாங்க இல்லையா, அதை கொடுத்து போட்டு பார்த்த பிறகு என்னுடைய குளுக்கோ குளுக்கோஸ்க்கு அப்புறமா வந்து சுகர் த்ரீ not nine, அதாவது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ஹெவியாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. முந்நூறுக்கு மேலே இருக்கு இல்லையா சுகரு. ஸோ டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த லக்கி இருக்கும்போது என்ன எங்கே பார்த்துருந்தீங்க, உங்கள் பையன் இருக்கும்போது எங்கே நீங்கள் சுகர் டாக்டர் கன்சல்ட் பண்ணுவீங்களோ அவங்களே பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலி நான் வந்து ப்ரெக்னன்சிக்காக பார்த்த டாக்டர் வேறு, சுகர் டயபெட்டிக்காக நான் பார்த்த டாக்டர் வேறு அப்போ. ஸோ அதே மாதிரி அவர் வந்து நல்லா கைட் பண்ணார் எனக்கு. ஸோ அவரே நாங்கள் திரும்ப மீட் பண்ணோம், இம்மீடியட்டாக மீட் பண்ணோம். அவர் அப்பாயின்மெண்ட்ல அவ்வளோ சீக்கிரம் சென்னையில் கிடைக்காது. ஸோ நான் இம்மீடியட்டாக மீட் பண்ணோம் அப்படிங்கும்போது ப்ரெக்னன்சி அப்படின்னா சீக்கிரமாகவே மீட் பண்ண வைப்பாங்க. அது மாதிரி ஒன் டேலேயே நாங்கள் போயிட்டு மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக வந்து என்ன அப்படின்னா அவர்கிட்ட போனால் இன்சுலின் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சுகர் இருந்தால் மேக்ஸிமம் இன்சுலின் கொடுத்துருவாங்க. நம்மளை ரொம்ப கேர் பண்ணும், பேபியுடைய வெயிட் பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய எந்த ஸ்பாட்ஸுமே வந்து எதுவுமே இஷ்யூஸ் இல்லாமல் வரணும் அப்படின்றதுனால அதுலேயே எனக்கு இப்போ forty days forty two days அந்த மாதிரி வந்து ரொம்ப டேட், அதாவது ஃபார்ட்டிக்கு கீழவே இருக்கும்போதே நமக்கு சுகர் இவ்வளோ இருக்குது அப்படின்னும் போது நம்ம இப்போ வந்து இந்த ஹார்ட் பீட்லாம் வர டைமில் நமக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ சுகர் டாக்டர் நாங்கள் பார்க்க போகிறோம். அவர் கண்டிப்பாக இன்சுலின் தருவார், டேப்லெட் தருவார். அப்புறம் கண்டிப்பாக என்னுடைய ஃபைலில் ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி அப்படின்னு எழுதிடுவார். என்னமோ அது கடவுள் வந்து எப்பவுமே என் லைஃப்ல கொடுப்பாரு. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக ட்ராவல் பண்ண விட மாட்டார். நிறைய இந்த சுற்றி சுற்றி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக ஒவ்வொரு ஸ்டேஜாக ஒவ்வொரு ஸ்டேஜாக கடந்து போயிட்டு தான் அதை நான் கடக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் கடவுள் துணையாக இருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நமக்கு இப்போ தைராய்டு இருக்கு, சுகர் இருக்கு, அது கூட நமக்கு ஒரு வாட்டி பிபி செக் பண்ணால் அதிகமாக இருக்க மாதிரி காட்டுது, இன்னொரு வாட்டி செக் பண்ணும்போது கம்மியாக இருக்க மாதிரி காட்டுது. தானாகவே ஒரு பயத்திலேயே பிபியும் வந்துடும் போல இருக்கு.
ஏன்னா ஏஜ் ஒரு விஷயம் கால்குலேட் பண்ணணும், ஓகேவா? தேர்ட்டி ப்ளஸ் இருக்கும்போது நம்மளுடைய ஏஜ், அதுக்கப்புறம் நம்மளுடைய உடம்பு கண்டிஷன், இது எல்லாமே யோசிக்கணும். ஸோ இது எல்லாமே தாண்டி இந்த ப்ரெக்னென்சியை நான் கொஞ்சம் நல்லாவே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். கடவுள் துணையா இருப்பார்னு நினைப்பேன். ஏன்னா நம்மளே கேட்காம குழந்தையே கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கான துணை அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. கொஞ்சம் பயம் இருக்கு, பயம் இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா நம்ம சுகரை கண்ட்ரோல் பண்ணி இந்த ப்ரெக்னன்சியை நல்லா எடுத்துன்னு போகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு. கண்டிப்பா சுகர் டாக்டர் நான் மீட் பண்ண போறேன். அவர் என்ன சொல்வார் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். அதே மாதிரி ஐசிடி டெஸ்ட்னா என்ன, அதை பத்தியான ஒரு அவேர்னஸும் நான் கண்டிப்பா கொடுக்குறேன். என் வாழ்க்கையில் நான் மீட் பண்ண ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஐசிடி டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ அதனால அதை பத்தி நான் கண்டிப்பா டீட்டெயில் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தாக்கா, இல்லை நீங்க ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. முருகரை நம்புங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். ஏன்னா நிறைய பேர் கவலைப்படுறீங்க, எனக்கு இப்போ அப்ப எதுவுமே இருக்கு அப்படின்னு. ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குமா, ஓகேவா? ஆனா நீங்க முருகரை நம்பிட்டு போங்க, அந்த ஸ்ட்ரகிள்லாம் தூக்கி போட்டு வரேன். ஏன்னா ஏன் உடம்பு கண்டிஷனுக்கெல்லாம் இயற்கையா நிக்குது அப்படின்னும் போது இதுல கண்டிப்பா நிற்கும், ஓகேங்களா? ஸோ நம்பிக்கையோட முருகரை வேண்டிட்டே போங்க, கண்டிப்பா நல்லது பண்ணுவாரு. சந்தோஷமா இருங்க. நான் திரும்பவும் சொல்றேன், குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருங்க. நமக்கு இன்னும் ஒரு குழந்தை கூட இல்லையே அப்படின்னு நீங்க கவலைப்படுறீங்கன்னா, அது நடக்கணும் அப்படின்னா நீங்க கடவுளை நம்பி கடவுள் கும்பிட்டுட்டு இருக்கீங்களா, பண்ணுங்க. அது கூடவே நீங்க உங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. சில விஷயங்கள்லாம் சந்தோஷமா இருக்கும்போது தான் நடக்கும். நம்ம கவலைப்பட்டோம்னா அதுவே நமக்கு தடையா அமையும், ஓகேங்களா? ஸோ அதனால சந்தோஷமா இருங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணி எனக்கு இப்படி இருக்கும் நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்க எல்லாருமே என் கூட பேசுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. Thank you very much உங்க சப்போர்ட், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். நான் சுகர் டாக்டர் மீட் பண்ண பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்றேன், ஓகேங்க? ஓகே, பாய் பாய்.